வணக்கம். எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர், அத்தியாயம் அறுபத்தி ஏழு. மலைக்கள்ளனா? மகாபாரத யுத்தத்தில் மாண்டு போன கர்ணன் சொர்க்கத்துக்கு சென்றான். அங்கு அவனுக்கு அடக்க முடியாத பசி எடுத்தது. சொர்க்கத்தில் இடம் கிடைத்தவர்களுக்கு பசி வரக்கூடாது. ஆனால் கர்ணனுக்கு வந்தது. உடனே தேவதூதர்களை பார்த்து, சொர்க்கத்தில் சேர்க்கப்பட்டும் எனக்கு மட்டும் இவ்வளவு பசிக்கிறதே ஏன் என்று கேட்கிறான். உன் வலது ஆட்காட்டி விரலை வாயில் வைத்துக்கொள், பசி அடங்கிவிடும் என்றான் தேவதூதன். அதே மாதிரி கர்ணன் செய்தவுடன் பசி அடங்கிடவே ஆச்சரியத்துடன் கர்ணன் இது எப்படி என்றான். கர்ணா, பூமியில் நீ எல்லா தான தர்மமும் செய்தாய். ஆனால் ஒரு முறை கூட எவருக்கும் அன்னதானம் செய்ததில்லை. ஆனால் கிருஷ்ணன் தன் படையோடு உன் நண்பன் துரியோதனனிடம் தூது வந்தபோது அந்த பரிவாரங்கள் எல்லாம் பசியோடு எங்களுக்கெல்லாம் எங்கே சாப்பாடு போடுறாங்கன்னு கேட்டபோது, அதோ உங்களுக்கெல்லாம் அங்கே சாப்பாடு போடப்படுகிறது என்று சாப்பாடு போடுகிற இடத்தை உன் ஆட்காட்டி விரலாலே சுட்டி காட்டியதாலே அந்த விரலுக்கு மட்டும் அன்னதானம் செய்த புண்ணியம் உண்டு. அதனால்தான் அந்த விரலை உன் வாயில் வைத்தவுடன் பசி அடங்கிவிட்டது என்றான் தேவதூதன். ஆனால் நம் வள்ளலோ தன் வாழ்நாள் முழுவதும் வாடிய வயிற்றுக்கு அன்னமிட்டு அன்னமிட்டு அமுத சுரபியாய் திகழ்ந்தவர். தன் ராமாவர இல்லத்துக்கு எவர் வந்தாலும் வீட்டின் இடதுபுறம் சென்று வயிறார சாப்பிட்டு வந்த பின்தான் வலதுபுறம் சென்று வள்ளலை சந்திக்க வேண்டும் என்பது ஒரு எழுதப்படாத சட்டமாகவே கட்டாயமாக்கப்பட்டிருந்தது. நம் வள்ளல் ஆட்சிக்கு வந்த பிறகு பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் மட்டுமே நெல்லுச்சோற்றை சாப்பிட்ட மக்களை மூன்று வேளையும் நெல்லுச்சோற்றை சாப்பிட வைத்த அன்னபூரணன் அல்லவா நம் வள்ளல். அந்த அன்னபூரணர் பொன்மனச் செம்மலை தொடர்ந்து பொன்மன தலைவி அன்னபூரணியாக கோயில் தோறும் அன்னதானம் வழங்கி மகிழ்ந்தார். அன்றைக்கு வீரபாண்டி திருவிழாவா இல்லை மதுரை சித்திரை திருவிழாவா என்று வியந்து போகும் வண்ணம் வைகை அணையைச் சுற்றி மக்கள் மாட்டு வண்டிகளிலும் டிராக்டர்களிலும் வந்த வண்ணம் இருந்தார்கள். அப்படி என்ன வைகை அணையில் விசேஷம்? நம் வள்ளல் மாட்டுக்கார வேலன் படப்பிடிப்புக்கு வந்திருந்ததுதான் விசேஷம். படப்பிடிப்பு நடத்த முடியாத அளவுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம். போலீஸ் குவிக்கப்பட்டும் கூட மக்களை கட்டுப்படுத்த இயலவில்லை. வள்ளலின் சொல்லுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு குறிப்பிட்ட இடத்தில் இருந்தே படப்பிடிப்பை பார்த்தனர். அந்த கூட்டத்தில் ஆண்டிப்பட்டியிலிருந்து வண்டி கட்டி வந்த ஒரு குடும்பத்தின் தலைவர் தன் குழந்தையை தூக்கி கொண்டு வள்ளல் அருகில் செல்கிறார். உன் பிள்ளைக்கு பெயர் வைக்க வேண்டுமா என்று கேட்கிறார் வள்ளல். அதற்கு குழந்தையின் தந்தை, நீங்கள் பெயர் வைக்க வேண்டாம், மலைக்கள்ளன் என்று நாங்களே வைத்த பெயருக்கு ஆசீர்வதித்தால் போதும் என்று சொல்ல வள்ளல் வாய்விட்டு சிரித்து, குழந்தைக்கு இந்த பெயரையா வைப்பது என்று கேட்க, இந்த குழந்தை எங்க ஊர் டூரிங் டாக்கிஸ்ல என் சம்சார மலைக்கள்ளன் படம் பார்த்துக்கிட்டு இருந்தப்ப பிறந்தது என்று சொல்கிறார். பிறகு வள்ளல் வாழ்த்தி பெரிய அளவிலான நூறு ரூபாய் நோட்டை மலைக்கள்ளன் கையில் திணிக்கிறார். அதற்கு பிறகு மலைக்கள்ளனின் தந்தை அந்த ரூபாய் நோட்டை கண்ணாடி ஃப்ரேம் செய்து வீட்டில் மாட்டி பொக்கிஷமாக பாதுகாத்து வருகிறார். மலைக்கள்ளன் மளமளவென்று வளர்ந்து பள்ளிப்படிப்பை முடித்து கல்லூரி படிப்புக்கு தயாராகிறான். தந்தை தன் மகனை டாக்டருக்கு படிக்க வைக்க ஆசைப்படுகிறார். ஆனால் போதிய மதிப்பெண்கள் இல்லை. எதற்கும் வள்ளலை பார்த்து எப்படியாவது மலைக்கள்ளனை மருத்துவக் கல்லூரியில் சேர்த்துவிடச் சொல்வோம் என்று ஃப்ரேம் செய்து வைத்திருந்த அன்று வள்ளல் கொடுத்த நூறு ரூபாயை எடுத்துக்கொண்டு ராமாவரம் இல்லத்திற்கு தந்தையும் மகனும் செல்கின்றனர். வைகை அணையில் மாட்டுக்காரவேலன் படப்பிடிப்பில் கொடுத்த நூறு ரூபாயை காட்டி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டபோது ஆண்டிப்பட்டி மலைக்கள்ளனா என்று கேட்க தந்தையும் மகனும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். வந்த விஷயத்தை மலைக்கள்ளனின் தந்தை வள்ளலிடம் சொல்கிறார். தன்னுடைய முதல்வர் பதவியை வைத்து தமிழ்நாட்டில் உள்ள எந்த அரசு மருத்துவக் கல்லூரியிலும் சேர்க்க முடியும். ஆனால் மதிப்பெண் குறைவாக எடுத்து தகுதியில்லாத மலைக்கள்ளனுக்கு மருத்துவக் கல்லூரியில் சீட் வாங்கி தர வள்ளலின் மனசாட்சி இடம் கொடுக்கவில்லை. அன்று தமிழ்நாட்டில் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் இல்லாத நேரம். உடனே தன்னுடைய வெறித்தனமான ரசிகரும் நண்பருமான கர்நாடக முதல்வர் குண்டுராவிற்கு ஃபோன் செய்து மலைக்கள்ளனின் பயோடேட்டாவை சொல்லி, இந்த மாணவனுக்கு உங்கள் மாநிலத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் சீட் வாங்கி தர வேண்டும், ஆகும் செலவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று வள்ளல் சொல்ல, குண்டுராவ் குஷியாகி போய், நீங்கள் சொல்வதை நான் செய்யாமல் இருப்பேனா, உடனே அனுப்பி வையுங்கள், நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்கிறார். மலைக்கள்ளன் கர்நாடக மாநிலத்தில் மருத்துவ படிப்பை முடித்து மதுரையில் மருத்துவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். மலைக்கள்ளன் மருத்துவக் கல்லூரி சீட் கேட்டு ராமாவர இல்லம் வந்தபோது அப்போது தென்னை வளர்ப்பு திட்டத்திற்காக வள்ளலின் தோட்டத்தில் பணியாற்றி கொண்டிருந்த தமிழ்நாடு விவசாயத்துறையைச் சேர்ந்த ஜெயபால் கடந்த மாதம் அதே மலைக்கள்ளனை மருத்துவ மேதையாக மதுரையில் பார்த்து பேசி மகிழ்ந்ததை மனம் நெகிழச் சொன்னார். நான்கு பேர்கள் போற்றவும் நாடு உன்னை வாழ்த்தவும் மானத்தோடு வாழ்வதுதான் சுயமரியாதை, நல்ல மனமுடையோர் காண்பதுதான் தனிமரியாதை. எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர் அத்தியாயம் அறுபத்தி எட்டை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.